வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்கள் மனதில் வானிலை தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் அதனை தீர்க்கும் விதமான விரிவான வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மழை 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 தேவை குறித்து தான் வந்திருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருந்தாலும் அறுவடை பகுதிகளில் பெரும்பாலான வினாக்கள் மழையை எதிர்நோக்கி விதைப்பு, நடவு பணி மற்றும் அடுத்த கட்ட வேளாண்மை பணிகளுக்கும் ஏற்கனவே பெய்த மழையால் தொடங்கியிருக்கக்கூடிய விவசாயத்திற்கு தண்ணீர் தேவையுமாகத்தான் இருக்கு அதிகமாக. அதே போல தற்பொழுது பெய்து பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு எங்கள் ஊருக்கு பெய்யுமா எங்கள் ஊருக்கு பெய்யுமா என்று ஒரு அனைத்து மாவட்டங்களில் இருந்துமே விட வினாக்கள் வந்திருக்கு. இதுல வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் மழை பல இடங்களில் பெய்து பாதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. அங்கே எப்பொழுது நீ ஓயும் என்று சிலர்கள் எழுப்பி இருக்கிறார்கள் கேள்வி. எப்படி எதற்காகனா அறுவடை பாதித்திருக்கிறது வட உள் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் இடைவெளி வேண்டும், தினசரி மழையாக இருக்கிறது என்று. அதே மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மழையே பெய்யாமும் இருக்கிறது. இன்னும் சில இடங்களில் தினசரி பொழிகிறது, சில இடங்களில் பெய்யாமலே இருக்கிறது. அதே மாவட்டத்தில் தான் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஒதுக்குதல் இருக்கிறது. குடியாத்தம் போன்ற பகுதிகள். அதான் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டர் வரை மழை, நெற்குன்றத்தில் பதினேழு சென்டிமீட்டர் வரை மழை. ஆனால் அதே திருவள்ளூர் மாவட்ட ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் இன்னும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களும் இருக்கிறது. சென்னை மாநகரத்தில் கூட ஒரு இடத்துல ஏற்ற இறக்கத்துடன் தான் மழை இருக்கு. இது வெப்பச்சலன இடிமழை என்பதனால இப்படித்தான் அமையும். ஆக இந்த நிலையில தென் மாவட்டங்களில் இன்னும் மழை சரியாக கிடைக்கவில்லை என்ற ஒரு வினா. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏற்கனவே தொடங்கிய மழையை வைத்து தொடங்கியிருக்கூடிய விவசாயத்திற்கு மழை தேவைப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே மழை பொழிந்த பொழுது எப்பொழுது நிற்கும் என்றார்கள், அப்பொழுது நின்றது, ஒரு மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது காய தொடங்கி இருக்கிறது, மீண்டும் மழை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். மீண்டும் எப்பொழுது மழை என்ற வினாக்கள் வந்து கொண்டிருக்கு. இவற்றுக்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன்.
இப்போ டெல்டா மாவட்டங்களில் குறுவை நேரடி நெல் விதைப்பு நடக்கிறது, நாற்று விடும்படி நடக்கிறது. சில இடங்களிலே மழையை எதிர்நோக்கி மழை தீவிரம் எப்படி இருக்கும் என்பதை கணக்கில் கொண்டு எப்படி விவசாயம் செய்யலாம் என்று எப்படிப்பட்ட ஒரு அதாவது குறுவை சாகுபடியை எப்படிப்பட்ட நாட்களிலே தொடக்கலாம் என்கின்ற நிலையிலும் இருக்கிறார்கள். ஒரு விதைப்பை செய்தால் சில இடங்களிலே மண் கெட்டியாகிவிடும் மழை பெய்தால், சில இடங்களிலே ஈரம் வேண்டும், சில இடங்களிலே விதைக்கப்பட்ட நெல் தானியங்கள் கருக தொடங்கி இருக்கிறது, மழை வேண்டும். அனைத்திற்குமான விடையாக இது. டெல்டாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் மழை உண்டு. டெல்டா மட்டுமல்ல, வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதி எல்லாமே இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். கண்டிப்பாக நேற்றைக்கு தெற்கு டெல்டாவில் பெய்தது, இன்றைக்கு வடக்கு டெல்டா இருக்கிறது. நாளைக்கு வடக்கு டெல்டா முதல் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இன்றைக்கு வெள்ளி, நாளைக்கு சனி, ரெண்டு நாளும் மழை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கு. ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை நேற்றை விட இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல மழையை கொடுத்திருக்கு. தென்காசி மாவட்ட அணைகள் பகுதிகளை கொடுத்திருக்கு. அதே போல நீலகிரி வால்பாறை பகுதிகளில் கொஞ்சம் நேற்று முன்தினத்தை விட குறைந்திருந்தாலும் இன்றைக்கு கூட இருக்கிறது. நாளை இன்றைக்கை விட கூடுதலாக இருக்கும். நாளைய மறுதினம் சனிக்கிழமை விட கூடுதலாக இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் வங்கக்கடலோரம் இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் மழை. பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துவிடும். குளிர்ந்த காற்று மேற்கிலிருந்து வரும். இதன் காரணமாக இந்த இடிமழை என்பது இடைவெளி கொடுத்துவிடும். இடிமழைக்கு பதிலாக சாரல் மழையாக அங்கொன்றும் இங்கொன்றும் துளி விழும் அளவிற்கு மேற்கு திசையிலிருந்து மேகங்கள் வரும். கணவாய் காற்று பகுதிகளில் நுழையக்கூடிய சாரல் அது பழனி, தாராபுரம் மற்றும் அரவக்குறிச்சி வரைக்கும் எட்டும். ஈரோடு மாவட்டம் வரைக்கும் எட்டும். மைசூர் சாரல் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் எட்டும். தேனி சாரல் மதுரைக்கு எட்டும். தென்காசி திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலை சாரல் மதுரை கன்னியாகுமரி சாலை வரை சாரல் எட்டும். அதே போல கன்னியாகுமரி மழை அது ராதாபுரம் வரைக்கும் சாரலை கொடுக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. எப்பொழுது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு மேல் சாரல் மழை, ஞாயிற்றுக்கிழமைக்கு முன் ஆங்காங்கே இடிமழை. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிலே பெய்யாவிட்டால், அதாவது பெய்யும் உங்களுக்கு அது ஒதுக்கிவிட்டு போய்விட்டால் அடுத்த மழை கொஞ்சம் தாமதம் அடையும். ஆனால் பெரிதாக வெயிலடித்து விடாது, காய விட்டு விடாது. வான மேகமூட்டத்துடன் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இங்கொன்றும் அங்கொன்றும் தூறல் போடும், ஒரு சில இடங்களில் நனைக்கும், இப்படி இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீர் தேங்கும் அளவிற்கு ஒரு மழைன்னா இன்னைக்கு நாளைக்குள்ள ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும்.
பிறகு நீர் தேங்கும் மழை இல்லாமல் நனைக்கும் மழை, தூறல் மழை, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் என்ற வானிலையாக மாறிவிடும். ஆக இன்றைக்கு நாளைக்கு மழை கிடைக்காவிட்டால் மாற்றுபடி தண்ணீர் பாய்ச்சுதல், அதாவது தேக்கி வைக்கப்பட்டிருக்கூடிய ஆற்று பாசனம், கிணறு பாசனம் மற்றும் ஆழ்துளை கிணறு பாசனத்தை பயன்படுத்தி தண்ணீர் இறைத்து கொள்ளணும். ஆனால் இன்றைக்கு நாளைக்கு மழை இருக்குது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதனால இன்றைக்கும் நாளைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கக்கூடிய தீவிரத்தை விட ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நல்ல ஒரு தீவிரத்தில் இருக்கும். நல்ல மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் சாரல் வரும். மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல ஒரு மழைப்பிடிப்பு, கனமிக மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது. ஆக அதற்கு பிறகு டெல்டாவிற்கு சாரல் தூறல் தான். அறுவடைக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இருக்காது. அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு நாளைக்கு நீங்கள் முற்பகல் அறுவடை செய்ய முடியாவிட்டால், மாலை இரவு மழை வந்து நனைத்து விட்டால் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவிலிருந்து மழை இடைவெளி கொடுக்கும். மிரட்டும் வானிலை, தூறல் சாரல், மேகமூட்டம் மட்டுமே இருக்கும். அந்த நாளிலே நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருக்கும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கணவாய் காற்று பகுதிகளில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் வயநாடு, குடகு உள்ளிட்ட மே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பிடிப்பு காத்திருக்கிறது. அடுத்தபடியாக மேட்டூர் அணையிலிருந்து வரக்கூடிய நீர் தொடர்ந்து வருமா, கடைமடைக்கு வருமா? நம்முடைய சாகுபடி ஆற்று பாசனத்தை நம்பி தொடங்கலாமா? கண்டிப்பாக தொடங்கலாங்க. இந்த ஆண்டு அணை நிரம்பிவிடும், நிரம்பியே இருக்கும். தற்பொழுது நிரம்பும் தருவாயில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாமல் போன காரணத்தினாலே கொஞ்சம் நூற்றி பதிமூணு அடியிலேயே இருந்து நூற்றி பதிமூணு அடி இருக்கும் பொழுது திறக்கப்பட்டது. தினசரி ஒரு டிஎம்சி அளவில் திறக்கப்படுகிற காரணத்தினாலே இறங்கு முகத்துக்கு சென்றாலும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கிற என்பதனால மீண்டும் பிறப்புக்கேற்ற வரத்தாக மாறி ஏறுமுகத்துக்கு தொடங்கிவிடும். கண்டிப்பாக அணை நிரம்பும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உடனடியாக நிரம்பாவிட்டாலும் திறப்புக்கேற்ற வரத்தை கொடுத்து அணை நீர் சேமிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். பிறகு ஏறுமுகத்துக்கு போய் முழு கொள்ளளவை கண்டிப்பாக ஜூலையில் எட்டிடும். திறக்கப்படாமல் இருந்தால் அது நாலு ஐந்து டிஎம்சி தான் என்ன அது சாரி கபினிக்கு தேவை, அது நிரம்பி மேட்டூருக்கு வந்துடும். ஆனால் திறக்கப்பட்ட காரணத்தினாலே உடனடியாக நிரம்புவதற்கு வாய்ப்பில்லை. திறப்புக்கேற்ற வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், வரத்துக்கேற்ற திறப்பு வந்து கொண்டே இருக்கும், சமமாக இருக்கும். பிறகு ஏறுமுகத்துக்கு போகும், பிறகு நிரம்பும். அதனால் தண்ணீர் தொடர்ந்து கிடைக்கும். அதனால் ஆற்று பாசனத்தை நம்பி நீங்கள் முழுமையான விவசாயத்தில் இறங்கலாம், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.